ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ அப்படிங்கிற மியூசிக் சேர்ல மியூசிக் சேர் அந்த ரேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இபிஎஸ் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஜெயக்குமார் வந்து பேசாம இருந்தாருனாவே போதும், கண்டிப்பா வந்து வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒப்பீனியன் வந்து என்னோடது.
அதிமுக கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து முன்னணி தலைவரா இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் காலத்துல இருந்து நீங்க அதிமுக கட்சியில இருக்கிறீங்க.
கட்சி வந்து மறுபடியும் ஆட்சியை பிடிக்கணும்.
மனசுல இருந்து பேசுங்க, இதயத்திலிருந்து தான் நான் கேட்க விரும்புறோம்.
வழிகாட்டுதல் குழுல பதினோரு பேர் அமைச்சாங்க. அது simply I reject it. M G R விசுவாசி சொல்றபடி பிஜேபியோட கூட்டு சேர்ந்தா அவுட்.
இப்போ புதுசா வந்து தேர்தல் அறிக்கைன்றது இப்போ கிராமங்கள் வந்து நிறைய வந்து எல்லாருமே வந்து கொடுக்குறாங்க. எல்லா சலுகையுமே வந்து கவர்மெண்ட்ல இருந்து வருது. ஆனா வந்து கீழே கிராமங்களுக்கு வந்து போய் சேர்றதே கிடையாது.
நீங்க ஆட்சிக்குள்ள வந்து பூந்து நீங்க பண்ணுனீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும். தஞ்சை மாவட்டம் எதிர்பார்க்கிறோம். இப்ப நீங்க டிசம்பர் ஜனவரியில நீங்க வரலாம்னு ஒரு சுற்றுப்பயணம் போட்டீங்க, அதை தஞ்சாவூர் போடுங்க. நான் ஒரு ரெண்டாயிரம் பேர் திரட்டி எங்க ஏரியாவில இருந்து ஒரு ஐநூறு பேரை திரட்டி தஞ்சாவூர்ல நாங்க ஒரு பட்டுக்கோட்டையில ஒரு ஆயிரம் பேர் நான் திரட்டி கொண்டு வரேன்.
தஞ்சாவூர்ல பட்டுக்கோட்டையில சரி, நல்லா பண்ணிடுவோம்.
நம்ம அந்தந்த மாவட்டங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம உருவாக்கணும் சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை நம்ம ஒரு இலக்கா வச்சு பண்ணணும் சார். கண்டிப்பா நம்ம இளைஞர்கள் வாக்க கவர முடியும் சார்.
சுச்சுவேஷன்ல இந்த எம்எல்ஏஸ் வந்து யாருமே வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க கட்சிக்குள்ள உள்பூசல் உள்ள அவங்க போயிட்டு இருக்கிறத ஒழிய இங்க மக்கள் எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒன்னும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
பிரதர் இன் லா எல்லாம் வந்துட்டு வேலூர் காட்பாடியில இருக்கிறாங்க. ஒரு சின்ன கிராமம் கேவி குப்பம் பக்கம். சோ அவங்களுக்கு இந்த ஜூம் மீட்டிங் வசதி எல்லாம் இல்ல. சோ அவங்களுக்கு அவங்களுக்கு சார்பாக நான் பேசுறேன் நானு.
அதான் சார், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். டாஸ்மார்க் படிப்படியா குறைச்சா கூட நல்லா இருக்கும் சார்.
ஒரு குடும்பதாரர் ஒரு ரேஷன் அட்டைக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்புன்னு சொல்லி இந்த தடவை அறிவிச்சா எல்லா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான பிரச்சனைகள் முடிஞ்சிரும் சார்.
இல்ல, கார்டு வந்து ஒரு கோடி கார்டுக்கு மேல இருக்கு. ஒரு கோடி பேருக்கு கொடுக்க முடியுமா? இப்ப
dmk தான் கொஞ்சம் பெரிய பெருசா இருப்பாங்க. பட் நாங்க எல்லாருமே வந்து ஏடிஎம்கே சப்போர்ட் பண்றதுனால இத்தனை வருஷமாவே எங்களுக்கு தண்ணி லைன் மட்டும் அந்த ரோடு கிராஸ் பண்ணி விட மாட்டாங்க.
ஏன் உங்க ஊர் எம்எல்ஏ பண்ணலையா? அந்த தொகுதியில இருக்கிற ஒரு வாக்காளர் உங்களுக்கு அவர் செய்யணும்ல.
Social medias in means not only WhatsApp மட்டும் இல்ல, Facebook, Insta எல்லாத்துலயுமே வந்துட்டு அந்த நெகட்டிவ் ஸ்ப்ரெடிங்ஸ் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அது
இல்லாத ஒண்ணா அவங்க உருவாக்க மாட்டாங்க. ஆனா பத்து பர்சன்ட் இருக்கிறத பர்சன்ட் பூஸ்ட் பண்ணிடுறாங்க.
கண்டிப்பா முடியாது.
அதிமுக தலைவர் முத்துசாமின்னு இருக்காரு, எக்ஸ் மாவட்ட செயலாளர் அவரு. இங்க பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்துல ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வாங்கி தரத்துக்கு உத்தரவுலாம் வாங்கி கொடுத்தாரு. கையில காசும் வாங்கினாரு அவருக்கு லஞ்சமா சொந்த கட்சிக்காரங்க. ஆனா இன்னும் நாலு மாசம் ஆகுது, இன்னும் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பில்லுக்கான பேமெண்டே வரல.
சொந்த கட்சிக்காரட்டே காசு வாங்கிட்டாரு.
ரொம்ப ரொம்ப நன்றிகள் இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு. நிறைய பேசணும்னு ஆசையா இருக்கு, ஆனா என்ன பேசுறதுன்னு தெரியல.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம். அடுத்ததுல நீங்க இன்னும் நல்லா பேசுங்க.
வரப்போற தேர்தலில் பிஜேபி கூட சேர்ந்தா கண்டிப்பா எம்பி எலெக்ஷன்ல என்ன நடந்ததோ அதுதான் நடக்கும் சார். அதுதான் எங்களுடைய கருத்து தான் உங்க மூலியமா வருது. சால தொண்டர்களுடைய கருத்து உங்க மூலியமா வருது.
அதாவது நம்மளுடைய கொள்கையே என்னன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில கொடி பிடிக்கிற தொண்டர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் கொடுத்திருக்கிற அந்த உரிமைகள் பாதுகாக்கப்படணும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிடியிலிருந்து வெளியேறி நாம் எம்ஜிஆர் அவர்களது வழியில ஒரு சுதந்திரமாக தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கமாக, லஞ்ச லாவண்யங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கமாக, பொருளாதார ரீதியாக தமிழ்நாட்டை வளப்படுத்துகிற ஒரு இயக்கமாக இது நடக்கணும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை நம்முடைய நாற்பத்தி ஒன்றாவது ஜூம் மீட்டிங் நடத்துறோம். தேவை என்பதெல்லாம் வந்து ஒரு லட்சம் இளைஞர்கள்.